தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு நாடு முழுவதும் உணவு ஆர்டர்கள் அதிகரித்து வரும் நிலையில் Swiggy, Zomato, செப்டோ மற்றும் பிளிங்கிட் போன்ற நிறுவனங்களில் பணிபுரியும் டெலிவரி ஊழியர்கள் திடீர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறைவான ஊதியம் மற்றும் பணிச்சுமை உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதால் முக்கிய நகரங்களில் உணவு விநியோகம் மற்றும் மளிகைப் பொருட்கள் விநியோகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஆன்லைன் மூலம் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்கும் கிக் தொழிலாளர்களின் எண்ணிக்கை அண்மை காலமாக பெருமளவு அதிகரித்துள்ளது. இருப்பினும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஊதியம் மற்றும் காப்பீடு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்து நீண்ட காலமாகவே பல்வேறு புகார்கள் எழுந்து வருகின்றன. குறிப்பாக பண்டிகை காலங்களில் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுவதும் அதற்கு ஈடாக முறையான இன்சென்டிவ்ஸ் வழங்கப்படுவதில்லை என்பதும் தொழிலாளர்களின் முக்கிய குற்றச்சாட்டாக உள்ளது. ஏற்கனவே பல முறை சிறிய அளவிலான போராட்டங்கள் நடந்த போதிலும் நிறுவனங்கள் தங்களது கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கவில்லை என்பதால் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெறும் இந்த முக்கிய நாளை தொழிலாளர்கள் போராட்டத்திற்காக தேர்ந்தெடுத்துள்ளனர். இந்த வேலைநிறுத்தம் காரணமாக டெல்லி, மும்பை, பெங்களூரு போன்ற நகரங்களில் ஆன்லைன் ஆர்டர்களை எடுப்பதில் பெரிய தாமதம் ஏற்பட்டுள்ளது. பல இடங்களில் டெலிவரி ஊழியர்கள் வேலைக்கு வராததால் ஆர்டர்கள் ரத்து செய்யப்பட்டு வருகின்றன. நிறுவனங்கள் வழங்கும் ஊதிய குறைப்பு திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் எரிபொருள் விலை உயர்வுக்கு ஏற்ப தங்களுக்கு கூடுதல் படிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். புத்தாண்டு இரவில் அதிக அளவில் வருமானம் ஈட்டலாம் என்று காத்திருந்த நிறுவனங்களுக்கு இந்த வேலை நிறுத்தம் ஏமாற்றத்தை அளித்துள்ள போதிலும் தங்களது உரிமையாளர்களுக்காக போராடுவதை தவிர வேறு வழியில்லை என்று டெலிவரி ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். நிறுவனத்து தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினையை சுமூகமாக தீர்க்கும் முயற்சிகள் இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.